Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், T20 World Cup தான், இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் தான். எஸ், பாகிஸ்தான் பல்ட்டி அடிச்சிட்டாங்கல்ல? ஆமாம், ஒத்துக்கிட்டாங்க இந்தியா கூட விளையாடுறேன்னு வர ஞாயிற்றுக்கிழமை. அது ஏன் பெல்ட்டி அடிச்சாங்க, என்ன ஏதுன்னு நேற்றே ஒரு வீடியோ போட்டால் பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. எதுக்கும் எண்டு கார்டில் வைக்கிறேன். ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னா simple reason, backbone of ICC ரெவென்யூவே அந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் தான் ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகிறது. விஷயத்துக்கு வருவோம். அபிஷேக் ஷர்மா இந்த மாதிரி வீடியோ போடுறது பொதுவாகவே எனக்கு பிடிக்காது. But what to do, is injured, not well and hospitalise ஆனாரா, ஸ்டமக்கில் upset ஆயிருக்கா, இன்ஃபெக்ஷன்றாங்க. ஸோ ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. பட் என்ன ஆச்சுன்னா, அந்த யூஎஸ்ஏ மேட்ச்லேயே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மேட்ச்சில் வந்து டக்கில் அவுட் ஆகிட்டார், கோல்டன் டக்கு. அதுக்கப்புறம் ஃபீல்ட் பண்ண கூட வரல. ஃபுல் ஃபீல்டிங்கும் சஞ்சு சாம்சன் தான் ஃபீல்டிங் பண்ணார் 20 ஓவரும். நடுவில் வாட்டர் பிரேக் அப்போ ட்ரிங்க்ஸ் எடுத்துன்னு வருவாங்களே உள்ள, அது கூட எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா பும்ராவும் not well, Washington Sundar இன்னும் டீமில் ஜாயின் பண்ணல. குல்தீப் யாதவ் ஒரு வாட்டி எடுத்துட்டு வந்து, இன்னொரு வாட்டி டி திலீப் அவர் எடுத்துன்னு வந்தார். யார் பாதி டி திலீப்னு கேட்பீங்க, அவர் தான் ஃபீல்டிங் கோச் நமக்கு. ஆமாம், அவர் எடுத்துன்னு வந்தார். ஸோ டக் அவுட்லேயும் இல்லை அப்போது அபிஷேக் சர்மா. அப்போ என்ன யோசிச்சேன், என்னாச்சு, உடம்பு சரியில்லையான்ட்டு. நாளைக்கு மேட்ச் நமீபியா கூட, அது கூட பிரச்சனை இல்லை, அது சின்ன டீம் விட்டுருங்க, எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவோம். ஏன்னா ஒரு பயத்தை காமிச்சாங்களே யூஎஸ்ஏ, அதனால் எதுவுமே ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க நம்ம டீமு. பட் பாகிஸ்தான் மேட்ச் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், குரூஷியல். இவரோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு முக்கியம்னா, நம்ம அபிஷேக் சர்மா இது வரைக்கும் T20யே சொல்ல பாருங்க, 174 மேட்ச் விளையாடி 5100 run, 148 highest score, average 33.11, strike rate 173.52, 8 100, 30 50, 316 four, 70 six. Bowling வேறு போடுவார் part timer, 54 wicket, economy rate of 7.19. The stats IPL and Syed Mushtaq Ali, local T20 எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இந்தியாவுக்கு மட்டுமே சொல்கிறேன். இந்தியாவுக்கு மட்டுமே ஒரு T20 international already 1297 run அடிச்சிட்டாருங்க. அதில் பியூட்டி என்னென்னா ஸ்ட்ரைக் ரேட் 194, 194. சி, ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிட்டார், 8 50, 123 four, 88 six. Bowling part டைமில் கூட 6 விக்கெட் எடுத்துட்டார். It will be big miss அவர் இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடலன்னா. ஏன் சார் விளையாட மாட்டாங்க, அது நாளைக்கு சரியாயிடுச்சுன்னா ரெடி ஆகிடுமே. நீங்கள் இல்லை, டைம் பாருங்கள், இப்போது கொலம்போவில் வேறு ட்ராவல் பண்ணோம். நாளைக்கு 12ஆம் தேதி இந்தியா மேட்ச், அது முடிவே ராத்திரி 11, 12:30 ஆகிடும். ஸோ 13ஆம் தேதி கொலம்போக்கு ட்ராவல் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போமே. 14ஆம் தேதி ப்ராக்டிஸ் செஷன் இருக்கும், 15ஆம் தேதி மேட்ச்சு. ஸோ நடுவில் 3 நாள் தான் இருக்குது. அண்டு இப்போ நேற்று நமீபியா மேட்சுக்காக ப்ராக்டிஸ் டெல்லிக்கு போயிட்டாங்க டீம்லாம். அந்த ப்ராக்டிஸ் செஷன் கூட அபிஷேக் சர்மா வரலையா. இப்போ ஃபீல்டிங் பண்ணிவிட்டு பேட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ பாகிஸ்தான் மேட்ச்சுக்கு அவர் சரி எப்படியாவது நீ விளையாடுப்பான்ட்டு சப்போஸ் ஃபீல்டிங் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் பண்ணி பேட்டிங் பண்ணும்போது ஹெக்டிக். அதுவும் specially not well player, injured player இருக்காங்க இல்லையா, உடம்பு சரியில்லாத பிளேயருக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஹை ஃபீவரில் இருந்திருக்காரு அன்றைக்கி, ட்ரிப்ஸ்லாம் வேறு ஏற்றிருக்காங்க 7ஆம் தேதியோ 8ஆம் தேதியோ. So match fit is something, நார்மலாக ஃபிட் இருக்கிறது சம்திங். ஸோ நீங்கள் ஸ்ரீலங்கா வர்சஸ் அயர்லாந்து மேட்ச் கொலம்பில் நடந்தது, அதை எதுக்கு இப்போ எடுத்துன்னு வர அப்படிங்க சொல்கிறேன். ஹியூமிட் கண்டிஷன் பார்த்தேன், அவ்வளோ ஹியூமிடிட்டி, வேர்த்து ஊற்றுது நைட் மேட்ச்சில் அவ்வளோ. ஸோ அந்த அளவுக்கு ஹியூமிடாக இருக்கும் அந்த கிரவுண்டில் விளையாடணும் இப்போ கொலம்போவில். And as it is India versus யூஎஸ்ஏல நம்ம பேட்டிங் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. சூரியகுமார் 84 அடிச்சனால தப்பிச்சோம், அப்பாடா தப்பிச்சோம் பொழிச்சோன்னு வந்தோம்.
வேறு இது பாகிஸ்தான் பாருங்கள், யூஎஸ்ஏ கிட்ட 30 ஈஸியாக ஜெயிச்சு போயிட்டாங்க. ரைட், அது சம்டைம் நடக்கிறது உண்டு. பட் அந்த India Pakistan match very very crucial. அதில் அபிஷேக் சர்மா மஸ்ட்டு. பட் இந்த மாதிரி ஃபிட்னஸ் இருக்கும்போது I don't know, ஆளுக்கு பஞ்சம் இல்லை. இந்த திரும்ப சஞ்சு சாம்சனுக்கு எவ்வளோ தான் சான்ஸ் தருது? அவர் விளையாடலன்னா அவர் தான் விளையாடணும். இப்போ இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. பார்க்கலாம் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு. ரயான் சொன்னார், ஆமாம், we are hopeful, 2 நாளில் ஃபிட் ஆகிடுவார் பாகிஸ்தான் மேட்சுக்குள்ளேன்னு நினைக்கிறேன்னு ரயான். யாருப்பா அந்த ரயான் கேட்பீங்க? அசிஸ்டன்ட் கோச் அவர். நான் முதல்ல சொன்ன திலீப் ஃபீல்டு கோச்சு, இவர் அசிஸ்டன்ட் கோச்சு. ரைட், இப்போதைக்கு இதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபிட் ஆகிட்டு வரா என்ன? உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இல்லைனாலும் நமக்கு ஓகே. பட் வெயிட் கில்ல வேறு அவசரப்பட்டு வேணான்ட்டீங்க, கெய்க்வாட் வேறு நீங்கள் எடுக்கல, ஜெஷ்வால் இல்லை. இப்போ யார் ஓப்பன் பண்ண போகிறா? அவுட் ஆஃப் ஃபார்ம் திருப்பி சஞ்சு தான் கொண்டு வரணும். சப்போஸ் இவர் இல்லைன்னா, அபிஷேக் சர்மா விளையாடலன்னா பார்க்கலாம். போக போக too early to say anything. As of now our injury. நாளைக்கு மேட்ச் கண்டிப்பாக விளையாட மாட்டாங்கன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க அவங்க நமீபியாவுக்கு எதிராக. ரைட், பார்ப்போம். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள், நான் போய் சொல்கிறேன். பொறி பார்த்தா அது நன்றி. Like, comment, channel subscribe. Thank you so much.